அதாவது இவர் இந்த வாசலை திறந்து விட்டாரு, சஹாபாக்களை விமர்சிக்கிறான்னு. இவங்க தோழர் இப்ப யாரை விமர்சிக்கிறாங்க பாருங்க. அதாவது ஒரு புகாரில் ஒரு ஹதீஸ் சொல்றாங்க, நல்ல கவனமா கேளுங்க. அந்நிய பெண்ணுடைய மடியில போய் ரசூலுல்லாஹ் படுத்தாங்களாம். அந்நிய பெண்ணா முதல் வாசகம் அந்நிய பெண், அடுத்து அந்த பெண்ணினுடைய மடியில போய் படுத்தாங்களாம். இப்படின்னு புகாரில் ஒரு ஹதீஸ் சொல்றான்.
அந்நிய பெண்ணுடைய மடியில போய் படுத்தாங்கன்னு சொல்ல முடியுமா? குர்ஆன் சொல்லுது ரசூலுல்லாஹ் ஒழுக்கமானவங்க, ஹதீஸ் சொல்லுது ரசூலுல்லாஹ் ஒழுக்கமாக இருக்கலன்னு. இப்ப நீங்க எதை எடுப்பீங்க? புகாரில வருதுங்கிறதுக்கா ஹதீஸ் எடுப்பீங்களா? குர்ஆன் சொல்லுதுங்கிறதுக்கா குர்ஆன் எடுத்துக்கிட்டு புகாரி சொல்றது தப்புன்னு சொல்லுவீங்களா? ஒரு ஈமான் உள்ள இஹ்லாஸ் உள்ளவன் இது ஹதீஸ் இல்ல, இது போய் இட்டு கட்டிட்டாங்க, புகாரி இமாம் தெரியாம பதிவு செஞ்சுட்டாருன்னு முடிவெடுக்கணும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? இப்படி சொல்ற நம்மளை பார்த்து முஃதஸிலாங்கிறாங்க. சரியா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அந்நிய பென்ற மடியில படுத்தாங்கன்னு ஒரு செய்தி வருகிறது, புகாரிலே வருகிறது. அதே புகாரில தான் ரசூலுல்லாஹ் தொட்டதே இல்லைன்னு வருகிறது. இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்றது? மேல நாம சொன்ன உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸ் புகாரில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ். ரசூலுல்லாஹ் அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அவங்க தலையில படுத்தாங்க, மடியில தூங்கினாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா பேன் பார்த்து விட்டாங்கன்னு வருகிறது. இப்ப எடுத்துக்கலாமா இந்த ஹதீஸ? ஒரு ஒழுக்கத்தை விரும்பக்கூடிய ஒரு முஸ்லிம் இந்த ஹதீஸ உண்மைன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். ஒரு அந்நிய பெண்ணுடைய வீட்டுக்கு போய் தனியா இருக்கிற நேரத்துல மடியில தூங்குவாங்கன்னு சொல்லி நம்ப முடியுமா? அவ பேன் பார்த்து விட்டான்னு சொல்லி நம்ப முடியுமா? இதை ஏத்துக்கிற மாதிரி இருக்குதா? இதுக்கு பேர் பகுத்தறிவு நுழைக்கிறது இல்ல. இது ஹதீஸ்கள்ல தெளிவாக இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி. ஒரு முஸ்லிம் இப்படித்தான் நம்ப வேண்டும். இல்லாம ரசூலுல்லாஹ்வை கேள்விக்குள்ளாக்குற மாதிரி நம்ப முடியுமா? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு அந்நிய பெண்ணுடைய வீட்டுக்குள்ள போனாங்க, மடியில தூங்கினாங்க, அவ பேன் பார்த்து விட்டா, இவ்வளவு செய்தி வருகுதுன்னு நம்ப சொல்றீங்களே, எப்படி நம்புறது? புகாரில வருகுதுங்கிறதுனால அப்ப நம்பிடணுமா? குர்ஆன்ல வருதுன்னு சொன்னா பிரச்சனை இல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் உசுரோட இருக்கும்போது எல்லாத்தையும் ப்ரூஃப் பார்த்துட்டு போயிட்டாங்க, இதுதான் குர்ஆன் முடிவாயிடுச்சு. ஹதீஸ்ங்கிறது பிற்காலத்துல தொகுக்கப்பட்டது, அதுல விளங்காம தொகுத்து வச்சிருந்தாங்கன்னா அதையும் நம்பணும்னு சொன்னா நம்பிடலாமா? அப்ப?
அதாவது சொன்ன சம்பவம் சஹீஹ் புகாரில 2288வது ஹதீஸ். என்ன வருது என்று சொன்னால், உம்மு ஹராம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியினுடைய வீட்டுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் எங்கள் அதிகமாக சமயம் அந்த வீட்டுக்குள்ள போவாங்க. அங்க வீட்டுல போய் சாப்பிடுவாங்க. சாப்பிட்ட உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த அம்மா பெண் பார்த்து கொடுப்பாங்க. இந்த உம்மு ஹிராம் யாரு? ஒரு அந்நிய பெண், அந்நிய பெண் சொன்னாரா இல்லையா? இந்த சஹீஹுல் புகாரிக்கு விளக்க உரை எழுதிய இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி அவங்க சொல்றாங்க, உம்மு ஹராம் ரலியல்லாஹு உம்மு ஹராம் ரலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் குடி மூலம் அல்லது வம்சாவளி மூலம் சின்னம்மா, அதாவது சாட்சி என்னும் உறவில் உள்ளவர். சின்னம்மா வீட்டுக்கு போறது அந்நிய பெண் வீட்டுக்கு போறதா?
நபியை எப்படி ஒரு சித்தரிக்கிறார்? இவங்க ஹதீஸை நிராகரிக்கணும் என்பதற்காக வேண்டி எப்படி ரசூலுல்லாஹ் சின்னம்மா, ரசூலுல்லாஹுக்கு உண்மையான சாட்சி இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி படித்து பாருங்கள். நீங்க தானே ஃபத்ஹுல் பாரி ஃபத்ஹுல் பாரிங்கிறீங்க. ஃபத்ஹுல் பாரியினுடைய விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அன்பர்களாக இருந்தால் ஏன் இந்த விளக்கத்தை பார்க்கவில்லை? அடுத்து மடியில படுத்தாங்கனால என்ன சொன்னார்? மடியில படுத்தாங்கன்னு நாங்கள் சவாலாக கட்டுகிறோம். இந்த ஒரு வார்த்தை சஹீஹுல் புகாரிலோ அல்லது எந்த ஹதீஸிலோ அல்லாஹ்வுடைய தூதர் உம்மு ஹராமுடைய வீட்டிற்கு தன்னுடைய சாட்சி வீட்டிற்கு தான் சென்றார்கள். நீங்கள் அந்நிய பெண் என்று சொன்னீர்கள். அவர்கள் அந்நிய பெண் என்று நீங்கள் முதலில் நிரூபிக்க வேண்டும். இரண்டாவது, மத்தியிலே படுத்தார்கள். எந்த வாசகம் வருகிறது அரபியில்? இட்டுக்கிட்டா என்ன பாவம் சொல்லி அவங்களே விளக்கம் கொடுப்பாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், மன் கதிப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார். என் மீது யார் வேண்டுமென்றே பொய் சொல்கிறானோ அவன் தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்தில் ஆக்கிக் கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள்.
மானத்துல நபியின் மீது ஒரு அந்நிய பெண் வீட்டுக்கு போனாங்க. அது இமாம் புகாரி எழுதியிருக்காரு. அதை தூக்கி தூர போட்டணும். முதல்ல அந்நிய பெண்ணே இல்ல சாட்சி. பேன் பார்த்து விட்டாங்க. பேன் ரசூல்லா படுக்கும்போது பேன் போயிருக்கு, அதை பார்த்து விட்டாங்கன்னா வருது. இவரு மடியில படுக்க போட்டாங்க. அப்ப சஹாபி பெண்மணியையும் கேவலப்படுத்துறாரு, நபியையும் கேவலப்படுத்துறாரு. கடைசி சொல்றாரு, விளங்காம இமாம் புகாரி இமாம் பதிவு செஞ்சுட்டாரு. ரொம்ப விளங்கிட்டாங்க இவங்க எல்லாம். என்னங்க, ஹதீஸ்ல இமாம் புகாரியை விட ஒன்று சேர்த்த இமாம் புகாரி இன்றைக்கு எந்த புகாரி புகாரின்னு பேசுறோமோ அவங்களை விட இவங்க ரொம்ப விளங்கிட்டாங்க. புகாரி இமாம் தப்பு செஞ்சா கண்டுபிடிச்சாச்சு. சொன்னா இல்ல, எல்கேஜி ஸ்டூடெண்ட் கண்டுபிடிச்சிட்டா தன்னுடைய உஸ்தாதை எடுத்து தன்னுடைய பெரிய ஆசிரியர் தப்பு செய்யறத கண்டுபிடிச்ச மாதிரி.